காலை தியான மலரில் இணைந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் கனிவான காலை வணக்கம். இன்றைக்கு நம்ம தினமும் இந்த காலை தியான மலர்ல தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில நம்ம சந்திச்சிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மந்திரத்தோட தலைப்பை பார்க்கும்போதே ஒரு புதிய பார்வை வர மாதிரி இருக்கும். ஒவ்வொரு தலைப்பை கேட்கும் போதும் எப்படி இந்த பாடலை எழுதும் போது அவருக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றி இருக்கும், அந்த பாடலுக்கான தலைப்பை அவர் கொடுத்துருப்பாரா இல்லை வேற யாராவது அந்த பாடலை படிச்சுட்டு தலைப்பு எழுதியிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட எனக்கு தோணும். அப்படி அருமையான பாடல்கள், அதற்கு ஒரு ஒரு இணையான ஒரு தலைப்புகள். இன்னைக்கு நம்ம நேற்றோட முதல் தந்திரம் முடிஞ்சிருச்சு. அதாவது முதல் தந்திரத்துல நான் தொகுத்த பாடல்கள் முடிஞ்சுது. இன்னைக்கு ரெண்டாம் தந்திரத்துல முதல் பாடலா நான் எடுத்துட்டு வந்திருக்கிறது தென் திசை தேடி அகத்தியன் வந்தான். அருமையா இருக்கு, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நம்ம தென் தமிழ்நாடு தான் நம்ம இருக்கிறது, இந்தியாவில் தென் பகுதியில தான் நம்ம இருக்கோம் இல்லையா? இங்க அகத்தியன் வந்தான் அப்படிங்கிறது இது சொல்லும் போதே நமக்கு அந்த கதை தெரிஞ்சிருக்கும். முதல்ல பாடலை பார்ப்போம், அப்புறம் அதனோட பொருளை பார்ப்போம். மாஸ்டர்ஸ், நடுவு நில்லாது இவ்வுலகம் சரிந்து கெடுகின்றது, எம்பெருமான் என்ன ஈசன் நடுவுல அங்கி அகத்தியா நீ போய் முடிகிய வையத்து முன்னீர் என்றானே. சொல்லும் போதே நிறைய கதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை தெரிஞ்சவங்களுக்கு யா யாரை சொல்றாங்க, இது எப்ப நடந்திருக்கும்னு தெரியும். இருந்தாலும் ஒரு தடவை அந்த விளக்கம் சொல்றேன். நம்மளோட ஈசன் அவரோட திருமணம் நடக்குது. ஈசனோட திருமணம்னா சும்மாவா? ஒரு உலகத்துக்கே ஆதி மூலம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஈசனோட திருமணம் நடக்கும்போது தேவர்கள் கோடான கோடி தேவர்களும் எல்லா ஸ்பீட் கைட்ஸ் எல்லாரும் வந்து அந்த கல்யாணம் பார்க்கணும்னு ஆசையா வந்துட்டாங்க. எங்க நடந்தது? கைலாயத்துல, இமயமலையில. அங்க நடக்கும்போது அத்தனை பேர் வந்து வெயிட்டு தாங்காம நம்மளோட பூமியே லைட்டா டில்ட் ஆயிடுச்சாம். அப்ப தென் திசை கொஞ்சம் தூக்கிருச்சான், வட திசை கொஞ்சம் தாழ்ந்துருச்சான். அப்ப அகத்தியனை கூப்பிட்டாராம். யாரு? நம்மளோட சிவன். நடுவு நில்லாது இவ்வுலகம் சரியுது, அதாவது அது சென்ட்ரல் பாயிண்ட்ல இல்ல, சரியுது. கெடுகின்றதுன்னா அது மாறுது, அந்த நிலை மாறுது. என் பெருமான் என்னை ஈசன், என்னோட பெருமான். இதை ஒரு அகத்தியரே சொல்ற மாதிரி இருக்குல்ல. நம்மளுக்கு எல்லாருக்கும் பெருமானா இருக்கிற ஈசன் என்னை கூப்பிட்டு நடுவுல அங்கி அகத்தியா. நடுவுல அங்கின்னும் போது நடு நிலைமையில இருக்கிற ஒரு ஞான நெருப்ப வச்சிருக்கிறவர் அகத்தியர்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. தெரியும், நம்ம அகத்தியரை பத்தி ரொம்ப சிறியவர், ஒரு மாதிரி குள்ளமான உருவம்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இவ்வளோ பேர் அங்க இருக்காங்க, ஒரே ஒருத்தரை போய் அங்க தென் திசையில நின்னா எப்படி சரியாகும்? ஒரு சீசாலே சமமான வெயிட் இருந்தா தானே விளையாடவே முடியுது. இங்க இவ்வளோ பேர் இருக்காங்களாம், ஆனா அந்த இடத்த சரி பண்றதுக்கு அகத்தியர் மட்டும் போனா போதுமா? ஏன் அப்படி சொல்லியிருப்பாரு? அகத்தியா நீ போய் முடுகிய வையத்து, இந்த உலகம் எப்படி இருக்கு, ஒரு மாறி நிலை மாறி இருக்கு, அதை சரி பண்ணு முன்னீர் என்றானே அப்படின்னு சொல்றாங்க. இது பொதுவான விளக்கமா எடுத்திருக்கலாம். எப்பவுமே பாடல்களுக்கு ஒரு மறைப்பொருள் இருக்கும்னு நினைப்போம் இல்லையா? இந்த பாடலை எனக்கு என்ன மறைப்பொருளா தோணுச்சு அப்படின்னா, நடுவு நில்லாது இவ்வுலகம் சரியறதுங்கிறத நம்ம யாருமே மிடில் பாத்துல இல்ல, எல்லாரும் ஒரு ஒரு எண்டுல இருக்கோம். ஒண்ணு இல்லறத்துல அப்படியே மூழ்கி இருக்காங்க, இல்ல துறவரம்னு இல்லறத்தை விட்டு காடு நோக்கி போய் உக்காந்துடுறாங்க கடமைகளை முடிக்காம. அந்த மாதிரி கெட்டு போற இந்த உலகம் இருக்கு. கெடுகின்றதுன்னா நம்ம நினைக்கிற மாதிரி கெட்டு போறது இல்ல, நிலை மாறுது. என்னோட ஈசன் அதுக்காக அவங்கள அனுப்புவாங்க இல்லையா? அவங்க வந்து கடவுள் நேரடியா இறங்கி வரமாட்டாங்க, அவங்களுக்கான ஆளை ஒருத்தர் அனுப்புவாங்க. அப்படிப்பட்ட ஆள் யாரு? நம்ம அகத்தியர். அகத்தியர் உருவுல சிறுவாரு சிறியதா இருந்தாலும் அந்த அறிவுல ஞானத்திலும் மிக பெரியவர். அவர் எப்படிப்பட்ட ஸ்டேஜில் இருக்காருன்னா எப்பவுமே நடுநிலைமையில இருக்கக்கூடியவர். அதனால்தான் நடுவுல அங்கின்றாங்க. அந்த நடுவுல அங்கின்றது என்ன? சுழுமுனை. இந்த பக்கமும் இடகலையும் பெண்களையும் இல்லாம அந்த சுழுமுனை நிலையில இருக்கிற அகத்தியா நீ போய் இந்த உலகத்துல இந்த மாற்றங்களை கொண்டு வா அப்படின்னு தன் கிட்ட இருக்கிற ஒரு புத்தர் அமுச்சு வச்ச மாதிரி, ஒரு இயேசுவை அமுச்சு வச்ச மாதிரி அமுச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு இந்த பாடல் தோணுச்சு. தென்திசை போய் அகத்தியன் வந்தான், தென்திசை தேடி அகத்தியன் வந்தான் அப்படிங்கிற தலைப்புல எவ்வளவு அழகா இந்த பாடல் இருக்கு இல்லையா? எல்லா பாடலுக்கும் வெளியில படிக்கும் போது ஒரு பாடலா இருக்கும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதனோட அர்த்தமும் வேறையா இருக்கும். இப்ப நம்ம இந்த பாடலை ஒரு தடவை முழுசா கேட்போம். நடுவு நில்லாது இவ்வுலகம் சரிந்து கெடுகின்றது எம்பெருமான் என்ன ஈசன் நடுவுல அங்கி அகத்தியா நீ போய் முடுகிய வையத்து முன்னீர் என்றானே. இப்ப இந்த பாடலை நம்ம வீட்டுல ஏதாவது இருந்தா கிடைச்சா தேடி பார்த்து திருப்பி ஒரு தடவை படிச்சு பாருங்க. எவ்வளவு அழகா அந்த பாடல்கள்ல எத்தனை விதமான அர்த்தங்களை பொருத்தி சொல்லியிருக்காங்கன்றது புரியும். இந்த பாடலை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த பிஎம்சி சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.